குளோபல் வார்மிங்னால என்ன நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மிகப்பெரிய பனி மலைகளெல்லாம் உருகிட்டு இருக்குது. குளோபல் வார்மிங்னால நம்மளுடைய சீசன்ஸ், பருவமழைகள், வெயில் மழை அப்படிங்கிற சீசன் எல்லாம் வந்து மாறி தேவையில்லாத நேரத்தில் மழை பெய்கிறது, பெருமழை பெய்கிறது, புயல் அடிக்கிறது, வெள்ளம் வர்றது, இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த குளோபல் வார்மிங்னால தான். அந்த கம்ப்ளீட் சிஸ்டமே மாறிப்போச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய பாதகம் வந்து இந்த மாதிரி மைனிங் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிட்ருக்கு. இது எல்லாத்துக்கும் நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, vanam இந்தியா மாதிரி உலகம் முழுவதும் விழிப்புணர்வு அற அமைப்புகள் ஏற்படுத்த வேண்டும்.
ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தெய்வ திரு வெள்ளைத்தாய் அவர்களின் சார்பாக, சிவகாசி அவங்க ஊர், அவங்க சார்பாக ஒரு மரம் வைப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். நிறுவனத்தின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவேன். என் சுய லாபத்திற்காக நிறுவனத்தை பயன்படுத்த மாட்டேன். அரசு, சமூகம் மற்றும் எனது குடும்பம் ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு செயலிலும் ஈடுபட மாட்டேன்.
கருமம் என்ற சொல் வள்ளுவர் மட்டும்தான் பயன்படுத்துகிறார். வேற எந்த இலக்கியத்திலும் இந்த வரைக்கும் இந்த சொல்லுக்கு பொருள் அவ்வளவு தெளிவாக இல்லை. அதனால் நம்ம எண்ண எண்ணத்தை பயன்படுத்தினாலும் சரி, சொல்லை பயன்படுத்தினாலும் சரி, செயலை பயன்படுத்தினாலும் சரி, வினையை பயன்படுத்தினாலும் மற்றவர்களை மேம்படுத்துவதாக இருக்கணும். அதுதான் ஒரு மனிதனுடைய பெருமைக்கும் சிறுமைக்கும் உள்ள கட்டளைக்கல் என்று அந்த இடத்துல அந்த திருக்குறளை சுட்டி காட்டுகிறார்.
நம்ம வந்து இப்போ வந்து கரண்ட்லி நேச்சரை ஃபாரஸ்ட் அண்ட் வைல்ட் லைஃப் பேசினோன்னா மெயின் திங் டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து நம்ம ஹியூமன்ஸ் அண்ட் பிளாஸ்டிக். நம்ம வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தோன்னா நம்ம பிளாஸ்டிக் இமீடியட்டாகவே ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம உட்காந்துருக்கிற சேரே இப்போது பிளாஸ்டிக்கால தான் இருக்குது.
ஸோ நம்ம வந்து பிளாஸ்டிக் கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் பண்ண முடியாது, பட் யூசேஜ் வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணலாம். லைக் இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், reduce the usage of plastic. You can carry cloth bags, பின்ன கட்டை பேக், அந்த மாதிரி you can carry cloth material bags. But நம்ம வந்து அதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். எப்போவுமே வெளியே போகும்போது ஒரு கவர் கையில் வச்சுக்கணும். ஸோ that plastic bags வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அண்ட் யூஸ் பண்ணோனாலும் we can reuse it. So main issue is plastic. அப்போது பிளாஸ்டிக் வேஸ்டேஜ் ரெடியூஸ் பண்ணணும். Also waste management.
பௌர்ணமின்னா என்ன, அதில் என்ன ஒரு ஈர்க்கும் சக்தி இருக்குது செடிகளுக்கு. அமாவாசைன்னா என்னன்னா, எங்கள் ஐயா வந்து நிறையா தானியங்களை வந்து சேமித்து வச்சு எல்லாத்துக்குமே கொடுப்பாருங்க. அதில் அமாவாசை அன்னைக்கு தான் அவர் அந்த தானியங்களை சணல் பையில் மூட்டையில் போட்டு தைச்சி, அந்த காலத்தில் ரூல் தெரியும்பாங்க, கருப்பு கலரில் ஏதோ ஒரு மரம், அதில் அந்த குத்தி நல்லா தைச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த நாலு பக்கம் ஒன்றா சேர்ந்து அந்த மூட்டை ரவுண்ட் ஆயிரும். எடுத்து போட்டு வச்சுட்டா ரெண்டு வருஷம் ஆனாலும் கூட அந்த தானியம் வந்து முளைக்கும். அப்போ அந்த சணல் சாக்கு அந்த தானியம் உருடுறது இல்லைங்க. இதுதான் அமாவாசையில் நீங்கள் பண்ணுறதுன்னு சொல்லுவாருங்க. ஆனால் ஒரு மரம் அப்போ இந்த புஸ்தகத்தில் வந்து பௌர்ணமிக்கு வந்து ஈர்க்கும் சக்தி ஜாஸ்தி இருக்குது. ஆனாலும் நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்னால் நட போடுங்க, கோள்கள் இல்லாமல் விவசாயம் இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படையாக அவங்க சொல்கிறது. சந்திரன் சூரியன் இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை நம்ம சந் சந்திரனும் சனியும் பூமிக்கு அருகில் வர நாள் ஒரு நாள் வருது, அது மிகச்சிறந்த நாள். பௌர்ணமினா நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்னால் நட போடணும். அந்த எந்தெந்த பாகத்தை போட்டால் நாம் எத்தனையோ பூச்சி விரட்டிகள் தயாரிக்கிறோம், அது அதில் வந்து நாம் ஆடு மாடு தின்னாத தயாரிக்கிறோம்னு சொல்கிறோம். ஆனால் அதில் வந்து அந்த தாவரத்தில் எந்த பகுதியை போட்டால் என்ன பலன் இருக்குன்னு கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அதில் வந்து நம்மளுக்கு நம்ம தாத்தா பாட்டி செஞ்சது தான் இது. நம்ம சாளுடைய கலாச்சாரத்திலேருந்து அங்கே போய் தான் இங்கே வருதுங்க. இதை நல்லா படித்து பார்க்கும்போது நிறையா முறைகளை நான் தெரிஞ்சு இனிமேல் வந்து பூச்சிக்கொல்லிகளெல்லாம் நாம் யூஸ் பண்ணாமல் ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரே அடிப்படையில் அன்றைக்கே நான் இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்து எண்பத்தி ஏழுலேருந்து முழுமையாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வர்றேன். இதில் அப்போல்லாம் நம்ம சந்தைகளில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கத்திரிக்காய் கொண்டு போவேன், ஒரு பாவக்காய் கொண்டு போகிறதோ, ஒரு புடலங்காய் கொண்டு போகிறதோ போனால் மிளகாயோ என்ன தோட்டத்தில் இருக்கிற நாற்றை நான் கத்திரிக்காய் நாற்றுன்னா நடவு போட்டு அடுத்த அன்னைக்கு நைட் ஒரு ரெண்டு கைப்பிடி பிடுங்கி வச்சுட்டு அப்போவே கொத்தி எறிஞ்சிடுறதுங்க. ஏன்னா நீங்கள் வந்து என்ற நாற்றை பிடுங்கிட்டு போய் என்ற காய் மாதிரி திருப்பூர் சந்தைக்கு கொண்டு வந்துடக்கூடாது. அப்போ என்ற காய்க்கு விலை கிடைக்காது. இது நம்ம விவசாயிகளினுடைய மனதில் ஆழமாக படிஞ்சதுனால இதை ஒரு பெரிய இது, நான் என்ன கொண்டு போனாலும் என்றது ஐம்பது ரூபா கூட விற்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு விற்காது. ஏன்னா அவங்க வந்து அந்த கோணக்காய் உள்ளே போடுறது இதெல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. யாராவது ஒருத்தராவது வந்து ஏன் உங்கள் காய் வந்தவுடனே தூக்கிட்டு வர்றாங்க, உங்களுக்கு எதுக்கு இரநூத்தம்பது ரூபா, எனக்கு எதுக்கு இரநூறுவா கேட்டதே கிடையாது. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அப்போ நானே பேசி இந்த மாதிரி விதைகள் தான், இந்த மாதிரி நாற்று தான், இப்படி தான் பண்ணுறேன், ஏன் நீங்கள் கேட்க மாட்டீங்க, யாரும் சொல்கிறது இல்லைங்க. நான் நான் சொன்ன மாத்திரை நாற்றுடுறது நாற்று நட்டுறது அன்றைக்கே கொத்தி அந்த எடுத்து போட்டுறது, பக்கத்தோட்டத்துக்காரன் இது செய்யக்கூடாதுங்கிற ஒரு மனப்பாவம் எல்லார் மனசுலேயும் உதவ மாட்டாங்கிறது ஒன்று, சொல்ல மாட்டாங்கன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அதை வந்து நான் இந்த விதைகள் இப்படியெல்லாம் நான் எடுக்கிறேன், இப்படியெல்லாம் இருக்குது, நீங்கள் என்ன வேணாலும் நாம் அதுக்கு செஞ்சுக்கலாம் கேட்டுக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் பேர் நிறையா.
குருமகா சன்னிதானம் இருக்கிற சாந்தலிங்க மருதாசல அடிகளாரோட நான்மங்கல விழா, அறுபத்தஞ்சாம் நான்மங்கல விழா வர்ற ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை பேரூர் மடத்தில் நடக்குதுங்க. அதனால் இதையே அழைப்பை ஏற்று அனைவரும் அதுக்கு வந்து கலந்திருந்து சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சின்ன குழந்தை அனன்யா அவர்களுடைய கனவு மெய்ப்பட வேண்டும். அவர் ஒரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஆகணும். நான் போன முறை வந்தப்போ என்ன ஆக போகிறீங்கன்னு கேட்டேன். நான் ஒரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த போடுற பனியன், அதாவது உடையும் கூட அந்த காட்டுக்குள்ளே போட்டால் என்ன உடை போடுறாங்களோ அந்த உடை போட்டுட்ருக்கு. இவ்வளவு சின்ன வயசில் இவ்வளவு ஞானம். பன்னீர்செல்வம் குறிப்பிட்டது போல் நீங்கள் இங்கே தங்கி அப்பாவோடு தங்கி இங்கே எத்தனை பேர்ட்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான உயிரினங்கள் இருக்குதுன்னு எங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்கணும். அது எவ்வளோ நாள் நாங்கள் வேணாலும் நீங்கள் இங்கே தங்கிக்கலாம். எங்கள் ஏஓ உங்களுக்கு வழிகாட்டுவார். ம் நன்றி. இப்போது நம்ம பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து கொண்டு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நானூற்றி எண்பத்தி நான்காவது வான்மழை கூட்டத்திற்கு தலைமையேற்று வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் செயல் தலைவர் திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும், இந்த அமைப்பின் தலைவர் திரு சுவாதி சின்னசாமி அவர்களையும், இந்த அமைப்பினுடைய பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், ஊடகத்துறை இயக்குனர் திரு டி எம் எஸ் பழனிசாமி அவர்களையும், நிதி இயக்குனர் திரு பி எம் ஆர் சுந்தரமூர்த்தி அவர்களையும், இணைச் செயலாளர் திரு நடராஜன் அவர்களையும், இன்று நமக்கு நன்னெறி வழங்கிய திரு அறங்காவலர் ராமச்சந்திரன் அவர்களையும், வேளாண் இயற்கை வேளாண்மை இயக்குனர் திரு சேடபாளையம் பழனிசாமி அவர்களையும், பாலசம்பந் சந்தானம் அவர்களையும் மற்றும் vanam ஊழியர்கள், அறம் காவலர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டும் என்று வேண்டி இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறையருள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.